மட்டக்களப்பு கல்லடியைப் பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Perivale ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அம்பிகைதேவி பரமேஸ்வரன் அவர்கள் 17-05-2024 வெள்ளிக்கிழமை அன்று சிவபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிஐயா நாகரத்னம் தம்பதிகளின் அருமை மகளும், பொன்னம்பலம் சேனாபதி பத்மாவதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், தம்பியப்பா அபிராமி பிள்ளை, நல்லையா உடையார், நேசரட்னம் ஆகியோரின் அருமை பேத்தியும், திரு பொன்னம்பலம் பரமேஸ்வரன் அவர்களது அன்பு மனைவியும், வேலுமையில் காலம் சென்ற சடாட்சரி அம்பாள், தயாநிதி ஆகியோரின் அருமை சகோதரியும், சங்கீதா, உமா ஆகியோரின் நேசமிகு தாயாரும், கோபன் சேது காவலர், பேட்ரிக் சத்யரூபன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், அருண்மொழிவர்மன் சாயி சேது காவலர், வைஷ்ணவன் சத்யரூபன், ஸ்ரீஹான் சாயி சத்யரூபன் ஆகியோரது ஆசை அம்மம்மாவும், ஜனட் காலம் சென்ற ராதாகிருஷ்ணன், தம்பிராஜா, காலம் சென்றவர்களான கேதீஸ்வரன், கமலாதேவி, சிவசுந்தரி, திலகவதி, சௌந்தரேஸ்வரன், நித்தியானந்தம், நரேந்திரன், ஸ்ரீதரன், டாக்டர் ரேணுகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற சேது காவலர் விமலா தம்பதிகள் மற்றும் காலம் சென்ற மொரிஸ், நகுலேஸ்வரி ஆகியோரின் அன்பு சம்பந்தியும், லீலா, சமந்தா ஆகியோரின் மாமியும், ஹரிஹரன், உத்தமன் ஆகியோரின் பாசமிகு சித்தியும், நிவேதிதன் அவர்களின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.